டைலாமா டைலாமா டைலா டைலா டைலாமா, இது வேற சிரிப்பு வந்துடுது எனக்கு. டைலாமா டைலாமா. 2 நாளைக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தேன், புதுசு புதுசாக படம் ரிலீஸ் ஆகுது, யார் வீட்டு காசுங்க டிக்கெட் எடுக்கிறது, அப்படியா இப்படியா இருந்தேன். கடைசியில் எனக்கு வெக்கமாச்சு. தேட்டர் முன்னாடி போயிட்டு அந்த கேமராவை எடுக்கும்போது ஜனங்கிட்ட அப்படி சொல்லிட்டு இப்படி வந்து நிற்கிறோமே தேட்டரில் அப்படின்ட்டு. இன்னைக்கு முழு பொழுதையும் ஹோல் டேன்னு சொல்லுவாங்கள்ல, அது 2 கோயிலுக்கு போய் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படத்துக்கு போயாச்சு. ஒரே வேலையாக முடிச்சாச்சு. நாளைக்கு நாளை கழிச்சுன்னா தள்ளிட்டே போவோம் அப்படின்ட்டு. மதுரைக்குள்ளெல்லாம் சுற்றுறதுனா நடந்து சுற்றவே முடியாது, கால் பயங்கரமாக வலிக்கும். வீட்டுக்காருக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த தேட்டர் சின்ன தேட்டரு, ஆனால் மெயினான ஏரியாவில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்குது. தங்கரீகல் போனதே இல்லை இது வரைக்கும். எனக்கு என்னெல்லாம் பிடிச்சிருந்துச்சி, 50 கடந்த ஆளுக்கு நிறையா பேர் நடிச்சிருந்தாங்க, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சென்னை 28 இருக்கிற சிலர் வந்து இதுலேயும் நடிச்சிருந்தாங்க, அது பிடிச்சிருந்துச்சி. சில திருப்புமுனை வந்து நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஹெல்மெட்டோடையே விஜய் கூட அந்த நபர் சண்டை போடும்போது அது யாருன்னு என்னால் முடிஞ்சிச்சு, முன்னக்கூடியே கண்டுபிடிச்சிட்டேன் நான். அப்புறம் இன்னொரு இடத்துல என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. சில இதுகளை கண்டுபிடிக்க முடியல. உண்மையிலே ட்விஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பாட்டெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. திரிஷா ஆடும்போது எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் வந்துருச்சு. கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன. ஆனால் அதுதான் அழகாக இருந்துச்சு. திரிஷா அதில் செட் ஆகலை. மஞ்சள் ட்ரெஸ்ஸு இல்லை, அவங்க டான்ஸ் எதுவுமே செட் ஆகலை. இல்லாத மற்றபடி எல்லா பாட்டும் நல்லா இருந்துச்சு. கதையை சொல்லக்கூடாதுல்ல. ரொம்ப படத்தை வந்து இப்படி ஆடிக்கிட்டே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பாதி நேரம் இப்படி ஆடிக்கிட்டே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த மியூசிக் வந்து நல்லா இருந்துச்சு. ட்ரம் சவுண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஏதோ ஒரு சத்தம் டிஜிட்டல் மியூசிக்கில் ட்ரம்மா அது ஏதோ ஒரு இசைக்கருவி வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சா, அது வந்து படத்தை இப்படியே பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. எந்திரிச்சு ஆடலாம், ஆனால் தேட்டரில் ஆடினா படம் பார்க்குறவங்க நம்மளெல்லாம் கவனிப்பாங்க, பைத்தியம் பிடிச்சிச்சு போல. சாமி ஆடினா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சாமி படம் பார்த்துட்டு அப்படியே டங்கு டங்குன்னு குதிச்சோம்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் அது ஈஸியாக எல்லாரும் பண்ணுறாங்க. இதே படத்தை என்ஜாய் பண்ணி ஆடினோம்னா என்ன இது அப்படின்னு நினச்சிருவாங்க. ஆடிட்டே படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அப்படியே அப்படி ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்சம் நம்மளால் வைபு இப்படி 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 இப்படியே இருந்துச்சு.
அப்புறம் என்ன? கிளைமேக்ஸ் சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய மெனக்கட்டிருக்கார் விஜய். ஏன்னா அவர் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்கனால அதீத உழைப்பை கொடுத்துருக்காரு. யங் விஜய் வந்து எனக்கு ஒட்டலை. ஏன்னா நம்ம யங் விஜய் ஆல்ரெடி பார்த்துருக்கோம்ல, அவரோட ஃபஸ்ட்டு படங்கள்லேருந்து அவர் வேறு ஒருத்தரை நம்ம பார்த்துட்டோம். அதனால நமக்கு ஒட்டலை. இப்போ சிலர் வந்து வயசான நடிகராகவே வர்றாங்க. நம்மக்கிட்ட அறிமுகம் ஆகும்போதே வயசான நடிகர் அறிமுகம் ஆகும்போது அவங்க எங்கே இருக்கும்போது எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. விஜயை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும். அதனால அந்த யங் விஜய் வந்து ஒட்டலை. கொஞ்சம் எனக்கு தெரியும் வெங்கட் பிரபுனாலே ஹியூமர் சென்ஸ் நிறையா இருக்கும் அவங்கக்கிட்ட அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட மங்காத்தா மாதிரி இது ஒரு இன்னொரு வெர்சனாக தெரிஞ்சுச்சு எனக்கு. அதான் எந்த பாட்டு நான் கூட நினச்சேன், இந்த அன்னைக்கு நான் ஒரு பாட்டுக்கு ஆடிட்டு தெரிஞ்சேனே, ஸ்டெப்பு வித்தியாசமாக ஸ்டெப் போட்டு ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. சரோஜா கோடான கோடி அந்த பாட்டை என்னமோ போட்டாங்களா, உள்ளுக்குள்ளே பதக்க பதக்குன்றுச்சு. ஏன்னா அதுக்கு தானே எல்லாரும் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அது என்னமோ டான்ஸ் கீன்ஸை போட்டு வச்சுருக்காங்களான்ட்டு. ஆனால் கடைசியில் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை கொஞ்சம் சவுண்டு மட்டும் ரீமிக்ஸ் பாட்டை அப்படியே அவர் பாடின மாதிரி வச்சு ரீமிக்ஸ் பண்ணி நல்லா இருந்துச்சு. அது நம்மூரை போல வருமா, அட என் நாடு என்றாலும், அதெல்லாம் வந்து பச்சை பசேல்னு அந்த பாட்டு எவ்வளோ வருஷம் ஆனாலுமே அது நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான பாட்டு. நாடு என் நாட்டு நம் நாட்டு கீடாகும், தமிழ் போல் இனித்திடுமா சொர்க்கமே என்றாலும். நல்லா இருந்துச்சு. சண்டேலாம் அனல் பறந்துச்சு. விஜயோட பார்க்கும்போது பிரசாந்த் ரொம்ப ரொம்ப இதாக தெரிகிறாரு, பாடி அதிகமாக தெரிகிறாரு. அவர் வந்து அவரோட லைஃப் ஸ்டைலில் எதுவும் என்ன சேஞ்ச் பண்ணிக்கல, அவர் ஒரு நடிகரை மெயின்டைன் பண்ணிக்கல தன்னைன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை அவர் பாடி வேற போட்டார். இவரோட கலைஞரோட ஒரு கதை வசனத்தில் ஒரு படம் வந்துச்சுல, பொன்னர் சங்கர், அதுக்கு அவர் ஒரு பாடி போட்டார். அதோட தான் இந்த மம்பட்டியான் படம் நடித்தாருன்னு நினைக்கிறேன். நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கார் போல். விஜய் வந்து ரொம்ப காலமாகவே பாடி எதுன்னு டயட்டு ஃபாலோ பண்ணுறாப்புல. அதனாலேயே அவர்கிட்ட ஒரு சோறு. இன்னியாவது அரசியலில் வேற இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா சாப்பிடணும். மெயின் இந்த லீனாக இருக்கணும்னு நினைக்கவே கூடாது. நல்லா சத்தான ஆகாரங்கள், பிடிச்ச ஆகாரங்கள் சாப்பிடணும் முக்கியம். நிறைய நேரம் நம்ம உடம்ப அந்த மெலிந்த தோற்றத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டியே நமக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடாம இருப்போம். அப்படி இல்லாமல் தொப்பை மட்டும் வராமல் பார்த்துக்கிட்டாலே போதுங்க. ஓரளவுக்கு உடம்புல நல்லா சதப்பத்து இருக்கணும். முகமெல்லாம் சோர்ந்து போய் தான் பார்க்க முடியுது. விஜய் எங்கேயாவது பார்த்தாலும் அவர்கிட்ட ஹியூமர் சென்ஸ் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, அந்த ஒரு சாப்பிடாம டயட்டில் இருக்கிற அந்த சோர்வு இருக்க தான் செய்யுது.
இவர் நல்லா ஜாலியாக இருக்கார். குண்டா தான் நமக்கு தான் தாட்டியாக தெரிகிறாரே தவிர, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் நார்மல் லைஃப் வந்துட்டுருக்கார் போல். வேற என்ன, நான் நினச்சேன் யாராவது கெஸ்ட் ரோலாக வந்துட்டு போயிடுவாங்க போலன்னு. படம் ஃபுல்லாகவே இருக்காங்க எல்லாருமே. மோகன் கொஞ்சம் ஓவர் தாடி, லைட்டாக குறைச்சிருக்கலாம். அநியாயத்துக்கு தாடியை வச்சு பிள்ளைய. அந்த இப்போ ஏதோ ஒரு படம் அவர் பண்ணார்ல, அந்த படத்துலையும் கொஞ்சம் தாடியோடு தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஓவர் தாடி, இவ்வளோ தாடி தேவையில்லை. அந்த காலத்தில் மாறு வேஷம்னா ஒரு மறு வச்சாலே மாறு வேஷம்னு சொல்லுவாங்க. அதனால லைட்டு நல்லா இந்த தாடி, ஃப்ரெஞ்சு தாடி மாதிரிலாம் வச்சு விட்டு ட்ரை பண்ணியிருக்கலாம் வித்தியாசமாக. மோகன் எவ்வளோ நாள் கழித்து வராருல. யாருக்கோ பிரெஞ்சு தாடி சூப்பராக இருந்துச்சே. ஃப்ரெஞ்சு தாடியான்னு தெரில. எஸ் ஏ சூர்யாவுக்கு வந்து இந்த படத்தில் என்ன படங்க இப்போ வந்துச்சே, தனுஷ் படம், தனுஷ் எஸ் ஏ சூர்யா படத்தில் கொஞ்சம் அவங்களுக்குள்ள தாடி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எதனா ட்ரை பண்ணியிருக்கலாம். பொன்னியின் செல்வனை பார்த்த ஜெயராமன் இதில் பார்க்க முடியல, கொஞ்சம் ஓவர்லோடாக இருக்கார். நல்லா இருக்கு படம். எனக்கு அந்த யங் விஜய் மட்டும் எனக்கு செட் ஆகலை. ஃபஸ்ட் எடுத்ததுமே செம்மையாக நம்ம விஜயகாந்த், ஐயோ அப்படியே விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் ஏதோ ஒற்றுமை இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அந்த அளவுக்கு அந்த முகம் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு அது. இதுன்னே தெரில, அது என்ன அது பேர் என்னங்க, அனிமேஷனா, கிராஃபிக்ஸா, ஏஐயா, ஏதோ ஒன்று, அது மாதிரியே தெரில. கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு விஜயகாந்த் அவர்களை பார்க்கும்போது. மோகனுக்கு தான் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டப் நல்லா கொடுத்துருக்கலாம். அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது அவரோட கெட்டப்பு. மற்றபடி எப்பயும் போல ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. கிரிக்கெட் இவங்களுக்கு எப்பயுமே பிடிக்குன்றனால கிரிக்கெட்டை வச்சே படத்தை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்பயும் தெரியும் உங்களுக்கு, படம் முடிஞ்ச பின்னாடி இவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் செஞ்ச அட்டூழியத்தெல்லாம் போடுவாங்க. கண்டிப்பாக காமெடி இருக்கும். இவங்க பண்ணுறதே அப்படி தான். நமக்கு சரோஜா படத்தில் பார்த்தீங்கன்னா படம் முடியும் போது போடுவாங்க நிறையா, இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்தது அதே மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் வந்து சாமானிய பெண்ணு, என்னால் இப்படி தான் பேச முடியும். மனசார எல்லார் மேலேயும் மரியாதை இருக்கும். அது ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறது தான். நீங்கள் பேசிக்கிறீங்களா அதே மாதிரி தான் நானும் பேசுகிறேன். யார் மேலேயும் மரியாதை இல்லாமல் பேசுகிறதில்ல. ஆல்ரெடி எனக்கு வயசாயிட்டா அந்த தைரியம் ஒரு பக்கம். அப்புறம் வந்து அது இயல்பான பாஷை, அவங்க இவங்கன்னு சொல்கிறது இயல்பான பாஷை, அதனால் சொல்கிறேன், அவ்வளோதான். வேற என்ன இதை சொல்ல நான் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ணி எதேதோ இடைஞ்சல் வந்து கடைசியாக சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சேன்.
இதை நான் வீடியோவை போடலாம், வேஸ்ட்டு. எல்லாருமே ரிவ்யூ பண்ணிகிட்ருக்காங்க. நான் வேறையா நிறையா ஃபோட்டோஸ் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுருக்கேன். வேணாம், லைவாக சொல்லிட்டு போயிடும் அந்த நிமிஷத்து சந்தோஷத்தை. உண்மைக்கே சொல்கிறேன், நான் விஜய் படம் ரொம்ப காலம் ஊடால பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு நேரம் பார்த்துருக்கேன். அப்புறம் பார்த்து வச்சு, ஏன்னா அது ஓவர் ஆக்ஷனாக இருக்கும், தேவையில்லாமல் கசமுசான்னு ஏதோ ஊர் ஜனங்களே காப்பாற்றுறது இதுன்னு ரியாலிட்டி இல்லாமல் இருக்கும் அந்த படங்கள், பாட்டு எல்லாமே எனக்கு பிடிக்காதனால நான் பார்க்கவே மாட்டேன்னு அடம் பிடிக்கும்போது என் மக சொல்லிச்சு, நீ துப்பாக்கி படம் கண்டிப்பாக பாரு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவள் போட்டு இதில் தான் பார்த்தோம், லேப்டாப்பில் தான் அந்த படம் பார்த்தோம். என்னை உட்கார வச்சேன், நான் பார்க்கவே மாட்டேன்னு அடம் பிடிச்சேன். உட்கார வச்சு எனக்கு பிடிச்சிருந்துச்சி அந்த படம். துப்பாக்கிக்கு அப்புறம் நான் எனக்கு ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கிற படம்னா இந்த கோட் படம் தான் விஜய் படத்துலேயே. பிரசாந்த் இருந்தாலும் அது இருக்கிறது தெரிய மாட்டேங்குது. சகன அதாவது அவர் தனிப்பட்ட ஒரு நடிகர் அப்படின்னு தெரியல, விஜய் தான் தனியாக தெரிகிறாரு. ஆனால் எல்லாருக்கும் சமமாக தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம கண்ணு எல்லாரையும் விட்டுட்டு விஜய் மேலே தான் இருக்குது. நல்லா அவர் உழைப்பு போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த படத்தில் உழைப்பு போட்டிருந்தாரு, லியோ படத்தில் படத்தை குப்பையாக்கிட்டாங்க. ஆனால் இது பிக்சரைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, க்ளீனாக இருக்குது. படம் எடுத்த விதம், எடிட்டிங், மியூசிக்கு, ஹியூமர் சென்ஸு எல்லாமே நல்லாயிருக்கு. 400 கோடியில் எடுத்திருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளோக்கு வசூல் ஆகுதுன்னு. வாழ்க வளமுடன். Good night, good night. வாழ்க வளமுடன்.